ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அன்பு சார்ந்த எங்களுடைய நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரிய சுவாமிகள், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம பாடசாலை, அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். என்னுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால் வார ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய தினங்களில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு உண்டான சுப பலன்கள், அசுப பலன்கள், சந்திராஷ்டம தினங்கள், வணங்க வேண்டிய தெய்வங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட வண்ணங்கள், அதிர்ஷ்ட திசைகள், இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நாம் வார வாரம் நம்மளுடைய கடவுளர்கள் தொலைக்காட்சியின் வாயிலாக கண்டுகளித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த வார பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த வாரத்தினுடைய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னால் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை சுக்ல சதுர்த்தி, விநாயகப் பெருமானுக்கு உகந்த வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. பொதுவாக சதுர்த்தி அப்படின்னா நான்காவது தினம். பிரதமை, திதியை, திருதியை, சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அமாவாசை முடிஞ்சு வர நாலாவது தினமும் சதுர்த்தி, பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய நாலாவது தினமும் சதுர்த்தி. இப்போ அந்த நான்காவது தினம் அப்படிங்கிறது சதுர்த்தின்னா நாலுன்னு அர்த்தம் சமஸ்கிருதத்தில். இப்போ நான்காவது தினம் விநாயகர் பெருமானுக்கு மிகவும் உகந்த தினம். விநாயகருக்கு கும்பாபிஷேகங்கள்லாம் பண்ணால் கூட நாலு குண்டங்கள் போட்டு பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதிரிலாம் ஏற்படும். அப்பேற்பட்ட அந்த சதுர்த்தி தினத்தில் வரக்கூடிய விநாயகர் விநாயகருக்கு உகந்த தினத்தை நாம் விரதங்கள் மேற்கொண்டு விநாயகருக்கு பிடித்த அப்பம், பொறி, கொழுக்கட்டை இதெல்லாம் வச்சு பூஜைகள் செய்து விரதம் இருந்து நைவேத்தியம் பண்ணிட்டு ஆகாரங்கள் பண்ணால் என்ன காரியம் நினைக்கிறோமோ அந்த காரியம் அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது மனசோத்திஷ்ட பிரகாரேன்னு சகல காரியாணி அனுகூலகா அப்படின்னு சொல்லுவாங்க. மனசில் என்ன நினைக்கிறோமோ அந்த காரியம் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம். ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். என்ன விசேஷம்னா அந்த சஷ்டியில் விரதம் மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு குழந்தை இல்லாத தம்பதிகள் எல்லாம் குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய தினமாக அந்த தினம் கருதுகின்றது. அதுபோக நான் ஒரு வாரம் சொல்லிட்டு வரேன், நம்மளுடைய கடவுள்கள் தொலைக்காட்சியின் மூலமாக இந்த குரு பரீட்சை குரு பெயர்ச்சி பரிகார பூஜையில் கலந்துண்டவாளுக்கு எல்லாருடைய பேர் நட்சத்திரத்திற்கும் அர்ச்சனை, ஹோமம், வழிபாடு, அபிஷேகங்கள்லாம் சிறப்பாக நடந்து பிரசாதங்கள் அவவாளுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கோம். அந்த இதில் கலந்துண்டுவா மட்டுமில்லாமல் அதை நான் சிறப்பாக செஞ்சு எங்கள் தொலைக்காட்சியின் மூலமாக நல்லபடியாக பண்ணினதுனால நிறைய பேர் தங்களுடைய கஷ்டங்களை கூறி எளிமையான பரிகாரம் எதாக இருந்தால் நிறைய செலவு பண்ண முடியாது, அந்த ஹோமம் இந்த ஹோமம்லாம் பண்ண முடியல, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும் பொழுது திருமணம் த தடையாக இருக்குது, எல்லா ஜாதகம் பண்ணியாச்சு, அங்கே போயிட்டு வந்தாச்சு, இங்கே போயிட்டு வந்தாச்சு, இந்த மாதிரி கடன் தொல்லையாக இருக்குது, படிப்பு வரல, இடம் விற்க மாட்டேங்குது, தொழிலில் பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி புத்திர பாக்கியம் இல்லை, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை நமது நேயர்கள் வந்து இந்த ஒரு மாதமாகவே எங்கிட்ட சொல்லிட்டு வராங்க. இப்போ அவர்களுக்காக ஒவ்வொன்றுக்கும் இப்போ கல்யாணம் ஆகணும் அப்படின்னா சுயம்வர பார்வதி ஹோமம் பண்ணணும். அதனுடைய செலவுகள்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் இப்படி ஆகுது. அதே மாதிரி ஒவ்வொரு ஹோமத்துக்கு தகுந்த இதுகளும் அது கிட்டத்தட்ட அதிகமாகவே வர்றதுனால அவங்கவுங்களுக்கு தேவையான அது எந்திர வடிவமாக இப்போ சுயம்வர கல்யாணம் ஆகணும்னா அந்த சுயம்வர பார்வதியினுடைய எந்திரம் வரைந்து அவளுக்கு நாங்களே பூஜைக்கு அனுப்பிச்சு கொரியரில் அனுப்பிச்சு வைப்போம். கடன் தொல்லைனா ரிணமோச்சன கணபதி, அங்காரகன், ரிண விமோச்சன பரமேஸ்வரன், ரிண விமோச்சன நரசிம்மர், இப்படிலாம் நிறைய இருக்குது. அவள் நட்சத்திர பிரகாரம் இது எது தேவைப்படுமோ அதை அனுப்பிச்சு வச்சோம்னால் அந்த எந்திரத்தை வைத்து பூஜை செய்து வந்தால் கடன் நிவர்த்தி. குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திரகாமேஷ்டி யாகம் அதனுடைய எந்திரம், சந்தான கோபாலகிருஷ்ணனுடைய எந்திரம், தொழில் ரீதியான பிரச்சனைகளுக்கு சுதர்சனம், மகாலட்சுமி, எதிரிகள் விலகுவதற்கு கண் திருஷ்டி விளங்குவதற்கு பிரத்யங்கிராவுடைய எந்திரம், சூலினி துர்காவுடைய, இப்படி நிறைய கல்வி வரலைன்னா சர மேதா சரஸ்வதி, ஹயக்ரீவர், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சுவாமி இருக்குது. அவருடைய எந்திரத்தை நாங்கள் அனுப்பிச்சு வைப்போம் பூஜைகள் செய்து. அதனுடைய விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஒரு ரூபா எந்திரத்தினுடைய தட்சிணை. கொரியரில் சார்ஜ் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா வரும். அதனை என்னுடைய நண்பர்கள் நண்பர் நம்பருக்கு தொடர்பு கொண்டால் அதனுடைய முழுமையான தகவல்கள் தெரிவிக்கப்படும். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒருத்தர் இப்போ லோக்கல்னால் கம்மியாக இருக்கும், வெளியூர் வெளிநாடு இப்படிலாம் கூட வரும். அப்போ அவளுக்கு தகுந்த மாதிரி அந்த கொரியர் சார்ஜ் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதனால தான் என்னுடைய தொலைபேசிக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு என்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். எனவே அவரவர்கள் கஷ்டம் நீங்கி அவரவர்கள் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த வார சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னால் ரிஷபம் மிதுனம் கடகம் கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் சம்பவிக்கிறது. எனவே அவர்கள் இந்த வாரத்தை இனிமையான வாரமாக இறை வழிபாட்டோடு மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளுக்கு முன்னான பலாபலன்களை காண்போம். அன்பார்ந்த புனர்பூசம் பூசம் ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு வார ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் இருக்கக்கூடிய தினங்களில் நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி நம்ம இப்போ பார்க்க இருக்கின்றோம். இந்த வார பலாபலன்கள் மிகச் சிறப்பு. ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகு செஞ்சிருக்கிறார். தொட்டது துலங்கும், எதிர்பார்த்த காரியங்கள் அப்படியே பலவிதமாக நடக்கும். ஒன்று நினச்சிங்களா அது பத்தாக நடக்கும். அந்த மாதிரி யோககாரகன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. அப்போது யோகங்கள் அதிகரிக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள், லாபங்கள், பெயர், புகழ், அந்தஸ்து, பாராட்டு, கௌரவம், புதிய பொறுப்புகள், உத்தியோகம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள், பணி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அங்கே பாராட்டுக்கள் உண்டாகும். வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தரும். வெளிநாட்டு வர நம்மளுடைய வெளிநாட்டில் யாராவது வேலை செஞ்சிருந்தால் அவங்க மூலமாக நம்ம இங்கே பொருளாதாரத்தை எதிர்பார்த்துருந்தோம்னா அதனுடைய பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கு அதுக்குண்டான விசா, பாஸ்போர்ட் அதெல்லாம் கிடைக்கும். வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, கருவூலத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், revenue department, customs, sale tax இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான யோகம் அதிகரிக்கும். உணவகங்கள், கேண்டீன், சிற்றுண்டி, நடைபாதை வியாபாரிகள், தள்ளுவண்டி வியாபாரிகள், சிறு சிறு பேக்கரி, டீ கடை இந்த மாதிரிலாம் வச்சு நடத்துகிறவங்களுக்கு யோகங்கள் அதிகரிக்கும். அதுபோக காய்கறி, புஷ்பம், மளிகை, பழ வர்க்கங்கள் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு யோகங்கள் அதிகரிக்கும். ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறதுனால அஷ்டமஸ்தானம், குரு மறைஞ்சு போயிடுறாரு கலத்திரஸ்தானத்தில். அதனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், சண்டை சச்சரவுகள் வரலாம், தேவையில்லாத பிரச்சனை ஏற்படும், திருமண தடை ஏற்படும். அதே மாதிரியே பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள் இதெல்லாம் விரயம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். இது சம்மந்தமாக தொழில் பண்ணுறவங்க, நகை வியாபாரிகள், ஆபரண வியாபாரிகள், எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், ஒரு உடற்பயிற்சி கூட வச்சு நடத்துகிறவங்க, முடி திருத்தங்கள், அழகு நிலையங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் விரயஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல குரு வந்து எட்டில் மறைஞ்சிட்டதுனால அந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சிரமங்கள் ஏற்படும், தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது உண்டாகும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் சனி, சுக்கிரன் ஏழில் இருக்கிறதுனால கணவன் அதை கணவன் மனைவிக்குள்ளே அந்யோன்யங்களும் ஏற்படும். சில பேருக்கு அவர் அதாவது யாரோ ஒருத்தர் ஜாதகத்தில் நன்மை இருந்ததுன்னா அதுவும் ஏற்படும். அதே மாதிரியே பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். நகை சம்பந்தமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு வளர்ச்சி உண்டாகும். ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், வங்கி ஊழியர்கள், குடுக்கல் வாங்கல் இதிலெல்லாம் இருக்கக்கூடியவர்கள், ஆபரணம் செய்பவர்களுக்கு நன்மை. சனி ஏழில் இருக்கிறதுனால பேச்சின் மூலமாக பிரச்சனைகள் உண்டாகும். பேச்சை குறைக்கணும். அப்போ வந்து சகல காரியம் நல்லபடியாக நடக்கும். பேச்சில் தான் உங்களுக்கு பிரச்சனையே வரும் எப்போவுமே. தேவையில்லாத பேசுனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் சந்திக்கணும். அதே மாதிரியே போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். இரும்பு சம்பந்தமான பொருட்களை கையாளும் போது கவனமாக இருக்கணும். இரும்பு தொழில் பண்ணக்கூடியவர்கள், வாகன ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், பணிமனை வைத்து நடத்தக்கூடியவர்கள், டூர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டிராவல்ஸ் நடத்துகிறவங்க, டிராவல்ஸில் ஓட்டுநர்கள், பணிமனை பணியாளர்களாக இருக்கக்கூடியவங்க, Factory, foundry, industries, oil mill, எண்ணெய் சம்மந்தமான எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, பெட்ரோல் பங்க் இதில் வேலை செய்யக்கூடியவர்கள், தோல் தொழிற்சாலைகள், ரப்பர் தொழிற்சாலையெல்லாம் பணிபுரியக்கூடியவங்க எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்துல புதன் மறைஞ்சு போயிடுறார். அப்போது கல்வி மந்தமாக இருக்கும், கல்வித்துறை சிறந்து விளங்காது இந்த வாரத்தில். வேலை செய்கிறவனாக இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, trading company, marketing agencies business பண்ணுறவங்க கொஞ்சம் எச்சரிக்கை கவனம் தேவை. I T company, information technology, தகவல் தொழில்நுட்பம், கம்ப்யூட்டர் சம்மந்தமாக வேலை செய்கிறவங்க, அக்கௌண்டன்ட் பார்க்குறவங்க, ஆடிட்டிங் பண்ணுறவங்க, எழுத்து, வசனம், இயக்கம், பேச்சு, சினிமா, இயல், இசை, நாடகம், ஜோதிடம் இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கவனம் தேவை. ஐந்தாம் இடம் பூர்வபுண்ணியஸ்தானம் வலுப்பெற்று சூரியன், கேது, செவ்வாய் மிகச்சிறப்பான யோகம். தகப்பனார் வழி சொத்துக்கள்லாம், தகப்பனாருடைய பூமிகள்லாம் தங்களுக்கு தாராளமாக இப்போ வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கேது இருக்கிறதுனால சில பேருக்கு நீதிமன்றம் போய்தான் அதை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்படும். நீதிமன்ற பிரச்சனைகள் வரலாம், காவல்துறை பிரச்சனைகள், சட்ட ரீதியான பிரச்சனைகள், எதுக்காகனா அந்த சொத்துக்காக வேண்டி இதெல்லாம் வரும். இப்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். செவ்வாய் அதில் இருக்கிறதுனால அது அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர், அதாவது சூரியனும் செவ்வாயும் தான் கவர்மெண்ட் ஜாப், அரசு ஊழியர்கள், இதுக்கெல்லாம் அதிபதி. இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறதுனால அரசு ஊழியர்கள், அரசு துறையில் வேலை செய்யக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள், இவங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால அரசு பணிக்காக காத்துன்னு இருக்கிறவங்களுக்கு அந்த பணி உயர்வு, சம்பள உயர்வு, பணி நிரந்தரம் இதெல்லாம் கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுடைய வாரிசுகள் மூலமாக அதீத மகிழ்ச்சி அடையலாம் இந்த வாரத்தில். நீங்கள் வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டியை வேட்டியை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். வேளாண்மைத்துறை, விவசாயத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, அகழ்வாராய்ச்சி, ரியல் எஸ்டேட், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள், மருத்துவ கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், மின்சாரம், ரயில்வே, காவல்துறை, இராணுவம், ஆன்மீகத்துறை, விளையாட்டு, கேளிக்கைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சகல விதமான லாபங்கள் இந்த வாரத்தில் ஏற்படும். கடகராசின்னு எடுத்திருந்தால் ஒரு எண்பது சதவிகித நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். எனவே கந்த கடவுளை வணங்கி இந்த வாரத்தை இனிமையான வாரமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.